இந்த இருக்கிற விவசாயிகளுக்கு அறுவடை செய்யற காலப்பகுதியிலே நிதியை அந்த ஐந்து பில்லியன் ரூபா நிதி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம் இன்னும் அதுக்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டாலும் கூட அது இருக்கு அந்த நேரத்திலே கிடைத்தால் எங்களுடைய நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கிறோம் கிழக்கு மாகாணத்திலே இருந்துதான் விவசாயிகளுடைய அறுவடை காலப்பகுதி ஆரம்பிக்க போகின்றது அந்த வகையிலே நீங்கள் நிதி ஒதுக்கும் பொழுது நிதி அதாவது படி மார்க்கெட்டிங் போர்ட் கொள்வனோ சிறதாக இருந்தால் மட்டக்களப்பு அடி கிழக்கு மாகாணத்தில் இருந்து அந்த விவசாயிகளுடைய அறுவடை செய்யற காலப்பகுதிக்கே அந்த நிதியை நீங்கள் ஒதுக்கி வைத்தால் தான் எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் தற்பொழுது நாட்டிலே பல பிரதேசங்களிலே விவசாயிகள் நெல் அறுவடை செய்து வரும் காலப்பகுதி குறிப்பாக இந்த பெரும்போகத்திலே வடக்கு கிழக்கிலே குறிப்பாக விவசாயிகள் பாரிய நஷ்டம் நஷ்டத்துக்கு முகம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பாடு ஏற்பட்டிருக்கின்றது இதுக்கு பிரதானமான காரணம் கடந்த ரெண்டு மாதங்களாக நடந்த காலநிலை சூழ் சூழ்நிலை காரணமாக வெள்ளங்கள் ஏற்பட்டது இந்த ஏற்பட்ட வெள்ளங்களின் கால காரணமாக விவசாயிகளுடைய பல நிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது இதுக்கும் குறிப்பாக நாங்கள் பல இடங்களிலே இதை சொல்லியிருக்கிறோம் அரசாங்கம் அந்த நீர் தேங்கியிருக்கும் ரிசர்வாயர்ஸினுடைய நீர்மட்டங்களை சரியாக அவதானித்து அந்த வான் கதவுகள் திறக்கிற அந்த செயல்பாடுலேயும் கூட சில குறைபாடுகள் வந்ததின் காரணமாக காட்டு வல்லங்கள் ஏற்பட்டு அதனூடாகவும் பல விவசாயியுடைய நெல் உண்மையிலே ஒரு ஒரு அறுவடை செய்யும் காலப்பகுதியிலே பாரிய பாதிப்பை முகம் கொடுத்திருக்கின்றது அந்த வகையிலே கடந்த ஒன்றரை மாதங்களாக நானும் விவசாயத்துறைக்கு பொறுப்பான பிரதி அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த விடயங்கள் தொடர்பாக என்னுடைய வடக்கு கிழக்கில் இருக்கும் விவசாயிகளுக்கு பாரிய நஷ்டம் ஏற்பட போகின்றது இதுக்கான நஷ்டீடு வழங்குவதற்குரிய வழிகள் எதுவும் இருக்கான் ஆராய்ந்த பொழுது ஒரு ஹெக்டேருக்கு நாற்பதாயிரம் ரூபா நஷ்டீடு வழங்குறதாக சொன்னாலும் கூட வடக்கு கிழக்கில் இருக்கிற விவசாயிகளுக்கு அதிலே ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாய் அளவிலே தான் அந்த நஷ்ட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்பட்டது அதே போல் தான் அந்த உரமானியம் மானியம் மேலதிகமாக வழங்கப்படும் அந்த பதினை பத்தாயிரம் ரூபா காசும் கூட இன்று வரைக்கும் பல விவசாயிகள் கிடைக்காத நிலை காணப்படுகின்றது அதே நேரத்தில் தற்பொழுது இந்த விவசாயிகள் அறுவடை செய்யும் காலப்பகுதிக்கு அண்மித்த காலத்திலே நாட்டுக்குள்ளே அரிசி இறக்குமதி செய்ததின் ஊடாக நாட்டிலே ු ඇසි ම රසි ටපා ැකමද සේද ළගහ යල් න්ද රක්මේ ඇසි මක්කරක කොල් නම් සේ කුඩිය වහයා කෙක්කව ල්ල අදනයේ. சந்தையிலே இனி வரும் இந்த அறுவடை செய்கிற கால பகுதியிலே அதிக அதிகளவான இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி இருக்கும் காரணத்தினால் நெல்லினுடைய விலை குறைவாக காணப்படுகின்றது தற்பொழுது விவசாயிகள் கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக மட்டக்களப்பிலே போல பிரதேசங்களில் விவசாயிகள் நெல் அறுவடை செய்யும் பொழுது அரிசி உரிமை அரிசி ஆலயங்களினுடைய உரிமையாளர்கள் மிக குறைந்த விலைக்கு இந்த நெல்லை கொள்வனவு செய்வதற்கு தான் எத்தனைக்கிறார்கள் அந்த வகையிலேயே இந்த முறை அரசாங்கத்தினுடைய சில செயல்பாடுகளின் காரணமாக விவசாயிகள் பாரிய நெருக்கடியை முகம் கொடுக்கப் போகின்றார்கள் அதே போலதான் இன்று காலையிலே நிதிக்குழு பாராளுமன்றத்தினுடைய நிதிக்குழுக்களே நிதியமைச்சினுடைய பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் வந்து வந்த பொழுது அரசாங்கம் படி மார்க்கெட்டிங் போர்டுடாக நிதி கொள்வளவு செய்வதற்கு ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கிறதாக சொல்லியிருந்தாலும் கூட இப்போ அரசியல் மாடிகளே ஐந்து பில்லியன் ஒதுக்கிறதாக சொல்லியிருந்தாலும் கூட இதுவரைக்கும் எழுத்து வடிவத்திலே இந்த த்ரெஷரியிலே இருந்து இந்த ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியை படி மார்க்கெட்டிங் போர்டுக்கு வழங்குமாறு எந்த ஒரு கோரிக்கையும் வழங்கப்படவில்லை அப்போ இனி ட்ரெஷரி வந்து ட்ரெஷரியிலே கேட்டு அது அந்த நிதி பெடி மார்க்கெட்டிங் போர்டுக்கு சென்று பெடி மார்க்கெட்டிங் போர்டுடாக அதை கொ கொள்முதனம் செய்யறதுன்றது வடக்கு கிழக்குலேயும் நடக்க போறது இல்லை அதே தான் நெல்லுக்கு ஒரு தீர்மான ஒரு விலை தீர்மானித்து ஒரு ஒரு தீர்மானிக்கப்பட்ட விலையிலே கொள்முதல் செய்ய போகிற நடவடிக்கையும் காணக்கூடிய அளவிலே இல்லை அந்த வகையிலே கடந்த காலங்களிலே அரசாங்கங்களும் அந்த அரசாங்கங்களுடைய சாவுமணி ஆரம்பித்தது விவசாயிகளிலே இருக்கும் வாழ்வாதாரத்தை அளிக்கும் வகையான செயல்பாடுகள் முன்னெடுத்த காரணத்தால் இந்த அரசாங்கமும் கூட விவசாயிகளை பாதிக்கும் முகமாக தன்னுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகிறார்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் விவசாயிகளுக்கு சரியான விலை இந்த முறை கிடை கிடைக்கப் போவதில்லை இது தொடர்பாக நாங்கள் எந்த பாராளுமன்றத்திலேயும் பேசியிருக்கிறோம் அமைச்சருடன் பேசியிருக்கிறோம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலேயும் இதை பற்றி பேசியிருக்கிறோம் ஆனால் விவசாயிகளை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லாமல் செயல்படுவதோ ஒரு கவலை கவலை தொலைக்கான உடையம் அதே இந்த அரசாங்கத்துக்கு வடக்கு கிழக்கிலேயும் இருக்கும் மக்கள் நாடு முழுவதும் தமிழ் பேசும் மக்களும் வாக்களித்தும் கூட நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லியிருக்கிறோம் கிழக்கு மாகாணத்திலே இருந்துதான் விவசாயிகளுடைய அறுவடை கால பகுதி ஆரம்பிக்கப் போகின்றது அந்த வகையிலே நீங்கள் நிதி ஒதுக்கும் பொழுது நிதி அதாவது படி மார்க்கெட்டிங் போர்ட் கொள்வனும் செய்யிறதா இருந்தால் மட்டக்கிழப்பு அடி கிழக்கு மாகனத்திலே இருந்து அந்த விவசாயிகளுடைய அறுவடை செய்கிற கால பகுதிக்கே அந்த நிதியை நீங்கள் ஒதுக்கி வைத்தால் தான் எங்களுடைய விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்றதை சொல்லியிருந்தோம் ஆனால் இந்த அரசு தென் இருக்கிற விவசாயிகளுக்கு அறுவடை செய்கிற கால பகுதியிலே நிதியை அந்த ஐந்து பில்லியன் ரூபா நிதி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம் இன்னும் அதுக்கான முன்னேற்பாடு இல்லாவிட்டாலும் கூட அது அந்த நேரத்தில் கிடைத்தால் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற விவசாயிகள் மீண்டும் ஒரு முறை இந்த அரசாங்கத்தின் கீழேயும் பாதிக்கப்படுவார்கள் அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே விவசாயிகளுக்காக நாங்கள் விவசாயிகளுடன் இணைந்து விவசாயிகளுடைய தேவைக்காக கோரிக்கைகளுக்காக அரசாங்கத்துடன் நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஈடுபடுவோம் விவசாயிகளுக்கு திருப்தி அடையக்கூடியான பதில் கிடைக்காவிட்டால் நாங்கள் விவசாயிகளுக்காக வீதியிலேயே கூட இறங்கி போராடுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்றதை சொல்லவிருக்கிறோம் நன்றி